NHRC வரைக்கும் போய் சதாசிவ கமிஷன் உருவாகிறதுக்கு காரணம் பேசு நக்கீரன். அதுக்கப்புறம் தான் எங்கள் PUCL இவங்க அமைப்பு, இவர் பழங்குடி மக்கள் சங்கம், இப்படி எல்லாருமே சேர்ந்து NHRCயில் முத முத ஃபைல் பண்ணது நாங்கள்.
இதுல பங்கு ஒரு பெரிய பங்கு தான்
அப்போது இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் சதாசிவ கமிஷன். சதாசிவ கமிஷனுங்கிறது சாதாரண இல்லை. இப்போ எங்கள் அட்வொகேட் சொன்ன மாதிரி சார், அந்த எல்லாரும் வந்து சார் அவங்க துயரத்தை தைரியமாக சொன்னாங்க சார். ரெண்டு பேர்த்தையும் நாங்கள் ஊர்வலமாக எடுத்துகிட்டு போனோம். அதாவது அந்த அந்த கோபிச்செட்டிப்பாளையத்தில் கல்யாண மண்டபம் தானே அது, கல்யாண மண்டபத்தில் நாங்கள் எல்லாரையும் தங்க வச்சு வந்தோம். தங்க வச்சு எல்லாரையும் பாதிக்கப்பட்ட எல்லாரையும் நான் அவங்ககிட்ட ஊர்வலமாக கொண்டு போனோம்.
கமிஷன் மேல.
கொண்டு போய் அவங்க எல்லாரும் சொன்னாங்க. என்னை அரெஸ்ட் பண்ணி சித்திரவதை பண்ணும்போது எனக்கு கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? என்ன தைரியம் இருந்தா நாங்க வந்து எங்களால பாதிக்கப்பட்டான்னு சொன்ன மக்களை நீ மண்டபத்தில் அடைச்சி வச்சு அவங்கள ஊர்வலமாக கொண்டு போய் எங்களுக்கு எதிராக சொல்ல வைப்ப அப்படின்னு சொல்லி தான் என்னை வந்து சித்திரவதை பண்ணான். புரியுதா? அப்போ இவங்களுடைய துயரத்தை இந்த டாக்கு சீரிஸ் சொல்லு, அதான் முக்கியம்.
ஓ, ஓகே.